மாடு மேய்க்கிறதுக்கு கவர்மெண்ட்ல காசு கொடுத்துருவேன், ஆடு மேய்க்கிறதுக்கு கவர்மெண்ட்ல காசு கொடுத்துருவேன், பக்கோடா போடுறதுக்கு கவர்மெண்ட்ல காசு கொடுத்துருவேன், இந்த டூரிஸ்ட் கைடுக்கு பக்கோடா இதுல காசு கொடுத்துருவேன்.
இல்ல, பக்கோடாலாம் அவர் சொல்லல,
பக்கோடா வந்து இவருடைய தந்தை சொல்லியிருக்காரு, மேல இருந்து கிராண்ட் ஃபாதர் சொல்லியிருக்காரு.
எங்க வாக்காளர்களை குறி வைக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
இப்ப அவருடைய வாக்காளர்கள் 1000 ரூபாய்க்கு விளக்குவாங்களா? இவர் அத்தனை வேலையும் அரசு வேலையாக மாற்றிவிட என்ன கஜானால என்ன இவர் அச்சடிக்கிறாரா?
இல்ல, அதையாவது அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே சொல்றாரு.
காசு இல்ல, அவர் ஆட்சிக்கு வந்து அப்படி அச்சடிச்சு கொடுத்தாருன்னா அதுதான் உண்மையிலேயே தமிழர்களை பிச்சைக்காக ஏந்த விடுகின்ற நிலையா இருக்கும்.
எங்க இருந்து வர பணம்?
2013-14 அரசு விலையேற்றி இருக்கிறது, 2018-19 அரசு விலையேற்றி இருக்கிறது. அப்ப சித்தப்பாவை கண்டிச்சு ஒரு அறிக்கை விட்டாரா?
இல்ல, அவர் திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிக்கல.
இல்ல, திராவிட மாடல்னு முத முதல்ல பேசும் பொழுது சித்தப்பா அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, திராவிட மாடல் அப்படின்ற நாங்க தான் வந்து அதை தொடக்க புள்ளியே, ஏதோ ஒண்ணு அழிச்சுக்கிட்டே இருக்கணும், இதுதான் இவருடைய நோக்கமே.
அதுல நாங்களும் இருக்கிறோம்.
பச்சை மட்டையில அடி வெளுத்து தோலை உரிப்பேன் இப்படின்னு சொல்லிட்டு எதை பார்த்தாலும் அழிக்க வேண்டும்ன்ற நோக்கத்தோடயே அவர் சுற்றி கொண்டிருக்கிறார்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு indra kumar theradi அவர்கள். வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் இந்த சமீபமாக இந்த அரசு கொடுக்குற 1000 ரூபாய் மகளிருக்கு, அது மாதிரி அரசு கல்லூரியில் படிக்கிற பெண்களுக்கு, இப்போ சமீபமாக தமிழ் புதல்வன் அப்படிங்கிற பேரில் அரசு கல்லூரியில் படிக்கிற ஆண்கள் மாணவர்களுக்கு அந்த 1000 ரூபாய் கொடுக்கறது அப்படின்றத ஒரு விமர்சன பார்வையை அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கார். குறிப்பாக அவர் சொல்கிறது என்னென்னா, இளைஞர்கள், மகளிர் அவங்களாம் வந்து நாம் தமிழருக்கு ஓட்டு போடுறாங்க, அந்த ஓட்டை வந்து எப்படியாவது திமுக வாங்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான அந்த 1000 ரூபாய் ஸ்கீம்ஸை கொண்டு வராங்க அப்படின்னு சீமான் சொல்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல ஒரு திட்டம் ஒண்ணு வருது அப்படின்னா அந்த திட்டத்துக்கான அரசியல் நோக்கம் அப்படின்றத பேசுறது வேற. ஆனா எல்லாரையும் வாக்காளர்களாகவே பார்க்கிறது அல்லது எல்லாத்தையும் வாக்குகளுக்காகவே அப்படின்ற அந்த நோக்கத்துல பேசுறது அப்படின்றது முதல்ல சிக்கலான ஒரு அரசியல் நினைக்கிறேன்.
இல்லை, ஆட்சியாளர்கள் அப்படிதானே சிந்திப்பாங்க.
ஆட்சியாளர்கள் சிந்திக்கிறது அப்படின்றது அந்த சிந்தனை உண்மையிலேயே இருக்கிறதா அல்லது அது ரியாலிட்டியில இருக்கா அப்படின்றது.
ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம் கொண்டு வரும்போது மக்கள் நலன் சார்ந்து இருக்கும். ஒரு விமர்சன பார்வையிலேருந்து அந்த ஓட்டுக்காகவும் இருக்குல்ல,
இப்ப அண்ணாவுடைய ஆட்சி காலத்துல, கலைஞருடைய ஆட்சி காலத்துல ஒரு முக்கியமான விஷயம் தொடங்கப்பட்டது. எல்லா நியாய விலை கடைகள்லையும், அரசு நடத்துகின்ற நியாய விலை கடைகள்லையும் வேட்டி, சேலை, பொங்கல் பரிசு தொகுப்பு இதெல்லாம் கொடுக்கிறது. ஏன் அப்படின்னா இந்த பொங்கல் விழாவையே வந்து திராவிட இயக்கம் தான் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் சீசனா மாத்தினாங்க. பொங்கல் அப்படின்றது முதல் நாள் சாமி கும்பிடுறதாவும் அடுத்த நாள் வந்து ஒரு சிலர் வந்து மாட்டுக்கு படைக்கிறதாவும் மட்டும் இருந்ததை ஒரு தமிழர்களுடைய பண்டிகை வாரமா மாத்துனது திமுகவும் திராவிட இயக்கமும் இதுல முக்கியமானது.
ஒரு பண்பாட்டு அடையாளமாக அதை மாற்றினாங்க.
இப்ப அதை அவர்கள் மகிழ்ச்சியா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேட்டி, சேலை, பொங்கல் தொகுப்பு இதெல்லாம் கொடுக்குறாரு, தொடங்குறாங்க. இப்ப இது ஒரு திட்டம் தான். இப்ப இவர் சொல்வது போல உன்னை கொடுத்ததுனால, அதாவது ஏதாவது ஒரு மானிட்டரியாவோ அல்லது பொருளாவோ ஏதோ ஒண்ணு அரசு கொடுக்குது அப்படின்னா அது ஓட்டா மாறிடும் அப்படிங்கிற பட்சத்தில் யோசித்தா
தேர்தல் அறிக்கை, அப்புறம் தேர்தல் அறிக்கையில் என்ன இருக்கு,
இல்ல தேர்தல் அறிக்கை அப்படின்றது ஆட்சிக்கு வருவதற்காக அது இந்த திட்டங்கள் எல்லாம் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது.
அதுல என்ன என்ன சொல்றாங்க?
ஆனால் அது மட்டுமே ஒரு ஆட்சியை வந்து தக்க வைத்துக் கொள்வதற்கோ அல்லது அது மட்டுமே ஓட்டை பெற்று தருவதாக ரியாலிட்டியில இருக்குதா அப்படின்றதுதான். கலைஞர் வண்ண தொலைக்காட்சி பெட்டி அறிவிப்பேன் அப்படின்னு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு. இப்போ தமிழ்நாடு வந்து 100% அதற்கு வாக்களித்து விட்டார்களா? அல்லது திமுக கடந்த அதற்கு முந்தைய தேர்தலில் வாங்கின வாக்கு சதவீதத்தை விட ஒரு பெரிய இமாலய ஜம்ப் அடித்து வந்தார்களா? அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்கல.
இல்ல அந்த தேர்தலில் கலைஞர் ஜெயிச்சார்ல.
அந்த தேர்தலில் கலைஞர் ஜெயிச்சாரு சார். அப்ப அதுக்கடுத்து டிவி கொடுத்தாருல, அந்த டிவி வாங்கின எல்லா பேரும் ஓட்டு போட்டிருந்தா அடுத்த தடவை மறுபடியும் கலைஞர் ஜெயிச்சிருக்கணும்ல, ஜெயிக்கல
இல்ல அடுத்த தேர்தலில் தான் ஜெயலலிதா மிக்சி ஃபேன்லாம் கொடுக்குறேன்னாங்கல்ல.
இல்ல. இப்படி அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே போலாம். அடுத்த தேர்தல் அவங்க கொடுக்கறதா சொல்லிட்டாங்க, இந்த தேர்தல் இவங்க கொடுக்கறதா சொல்லிட்டாங்க அப்படின்னு. ஒரு திட்டம், அந்த திட்டத்தினுடைய பயன், அதை கருதி ஒரு குரூப் ஓட்டு போடுறாங்க அப்படின்னா அது எந்த விதத்திலையும் வந்து மோசமானது கிடையாது. ஒரு திட்டம் மக்களுடைய நலனுக்காக கொண்டு வரப்படுகிறதுன்னு அந்த மக்கள் உணரும் போது அதை வாக்கா செலுத்துறாங்க அப்படின்னா அதுதானே தேர்தல் அரசியல், அதுதானே வாக்கு ஜனநாயகம்.
சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அப்படின்றது இங்க தமிழ்நாடு வந்து அது முன்னோடி மாநிலமா இருக்கு.
ஆமா,
அதனால மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம்.
அப்கோர்ஸ்
ஆனா இன்னொரு பக்கம் வந்து இதை வந்து கையேந்த வைக்கிறாங்க மக்கள் அப்படின்றது சொல்லப்பட்டுட்டு தானே இருக்கு.
இது மலினப்படுத்துது. நீங்க வந்து அமெரிக்கா மாதிரியான மிகவும்
திராவிட கட்சிகளுக்கான மாற்றுன்னு சொல்றவங்க எல்லாருமே இதை பேசுறாங்க.
இல்ல அமெரிக்கா மாதிரியான மிக வளர்ந்த ஜனநாயக நாடுகள்லையும் வல்லரசு நாடுகள்லையுமே மக்களுக்கு டைரக்ட் பெனிஃபிஷியரி டிரான்ஸ்பர் அப்படின்றது இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மக்களுக்கு நேரடியாக பணத்தை கையில் கொடுத்து அவர்களின் மூலமாக அந்த பொருளாதாரத்தை வளர்த்தல் அப்படின்றது இன்னமும் நடைமுறையில் தான் இருக்கிறது. உலக புகழ்பெற்ற பொருளாதார அறிஞர்கள் அத்தனை பேரும் சுட்டிக்காட்டுவது, ஒரு பொருளாதாரம் சஸ்டெயின் ஆகணும் அப்படின்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மக்களிடம் பணப்புழக்கம் இருக்க வேண்டும். திட்டங்கள் ஸ்கீமா போய் அவங்களுக்கு பயணம் மட்டும் கொடுக்கறதை விட அந்த பணத்தை அவர்களிடமே கொடுத்து அதை அவர்கள் பயனாளிகளாக பெறுவது அப்படின்றத செய்யறது தான் சாத்தியமானதாகவும் அது ரொம்ப பூஸ்ட் பண்றதாகவும் இருக்குன்னு சொல்லி பலரும் அறிக்கை கொடுக்குறாங்க. ஏன் அந்த அறிக்கை எல்லாம் வருது? அப்போ இது மக்களை கையேந்த வைக்கும் நிலை அல்ல. அந்த பயனை வந்து திட்டத்தின் மூலமா கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த பயனை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்றதுதான். இப்ப அந்த பயனை கொடுக்காம இந்த திட்டத்தை மட்டும் கொடுக்குறாங்களா? மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க. 1968 வந்து தமிழ்நாட்டுல வந்து இலவச கல்வி அப்படின்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆரம்ப கல்வி மட்டும்தான் இலவசமாக இருந்தது. அதற்கு பிறகு அண்ணா தான் 67ல அனைவருக்கும் இலவச கல்வின்றாரு. அதற்கு பிறகு முதலாம் ஆண்டுல வந்து மாணவர்களுக்கு இலவச கல்வி இருந்தது, பியூசி இருந்தது. பியூசி முடிக்கும் வரைக்கும் இலவச கல்வின்னு அறிவிக்கிறார் கலைஞர். அதற்கு பிறகு பட்டப்படிப்பு முடிக்கும் வரைக்கும் இலவச கல்வி அறிவிக்கிறார். அதுக்கு பிறகு பட்ட மேற்படிப்புக்கு இலவச கல்வி அறிவிக்கிறாங்க. இப்போ இந்த திட்டங்கள் எல்லாம் தொடர்ந்து இருக்கு. அது போக மாணவர்கள் வந்து போறதே சிரமமா இருக்கு அப்படின்றத ரியலைஸ் பண்ணும் பொழுது அதுக்கு பஸ் பாஸ் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்னு சொல்லும் போது லேப்டாப்ஸ் கொடுத்தாங்க. இன்னும் அவங்களுக்கு போக்குவரத்துல சிரமம் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு சைக்கிள் கொடுத்தாங்க. இப்படி அவங்கள ஒன்னொன்னு எனேபிள் பண்ணுது. இப்போ இந்த திட்டங்கள் எல்லாம் இருக்கு. இதை தாண்டி மாணவர்களுக்கு இன்னும் பல தேவைகள் இருக்கலாம். அந்த பிள்ளைங்க வந்து நியூஸ் பேப்பர் வாங்கி படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அல்லது மற்ற விஷயங்கள் வாங்கி படிக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னா கவர்மெண்ட் வந்து எல்லா வீட்டுக்கும் நியூஸ் பேப்பர் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுக்குறதா, இல்ல கவர்மெண்ட் வந்து ஒவ்வொருத்தருக்கும் என்ன புக் வேணும்னு சாம்பிள் எடுத்து அதுக்கப்புறம் அந்த புக்கை வீட்டுல போய் சப்ளை பண்றதா? அப்போ அவங்க ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலா நீட்ஸ் இருக்கு. காமன் நீட்ஸை சாட்டிஸ்ஃபை பண்றதற்கு திட்டங்கள், நலத்திட்டங்கள். அந்த காமன் நீட்ஸை தாண்டி இண்டிவிஜுவல் நீட்ஸ் இருக்கு. அந்த இண்டிவிஜுவல் நீட்ஸை ஒரு அரசாங்கம் அட்ரஸ் பண்ண வேண்டியது கடமை. அந்த இண்டிவிஜுவல் நீட்ஸுக்காகத்தான் பணத்தை கொடுத்து அந்த இண்டிவிஜுவல் நீட்ஸை நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கங்க அப்படின்னு கொடுக்கிறது. இது அந்த ரூரல் எக்கனாமில ஏற்படுத்தக்கூடிய மாற்றமும் அந்த மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஃபீலிங் ஆஃப் எம்பவர்மெண்ட் அப்படின்றதும் வந்து சீமானை போன்றவர்களுக்கு புரிந்து கொள்வதே இல்லை. அவர் மறுபடியும் மறுபடியும் ஒரு பணத்தை கொண்டு போய் கொடுக்குறாங்க அப்படின்னா பிச்சை போடுறது, பிச்சை போடுறது. அதானி வந்து ஸ்டேட் பேங்க்ல 12,000 கோடி கடன் வாங்குறாரு அப்படின்னா பிச்சை எடுக்கிறாரு அர்த்தமா? இல்ல இந்தியா வந்து உலக வங்கிட்ட வந்து 2000 கோடி ஒரு திட்டத்துக்காக கடன் வாங்குறது அப்படின்னா பிச்சை எடுக்குதுன்னு அர்த்தமா? சீமான் இசுசு கார் வாங்குறாரு, ஒரு இஎம்ஐ கட்டுறாரு அப்படின்னா பிச்சை எடுக்கிறாருன்னு அர்த்தமா? அல்லது வீடு கட்டுறதுக்கு யாரோ ஒருத்தர் வந்து திறன் நிதியில கொடுக்குறாங்க, பிச்சை எடுக்கிறாருன்னு அர்த்தமா? இல்ல அந்த பணம் வந்து எங்கிருந்து வருகிறது, எதற்காக வருகிறதுன்றது
இல்ல, தனிநபர் விஷயங்களை எப்படி ஒரு அரசோட ஸ்கீம்ஸ் பொருத்த முடியும்?
இல்ல இல்ல அவர் அப்படிதானே சொல்றாரு.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப எஜுகேஷன்ல நம்ம ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம்.
ஆமா
சத்துணவுல இருந்து தொடங்கி நம்ம சைக்கிள் கொடுக்கறதுல இருந்து லேப்டாப் வரைக்குமே அது வந்து மாணவர்களுக்கு அரசு வந்து கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா.
இப்ப அவர் சொல்றது என்னன்னா, இப்ப மகளிர் உரிமை தொகை அப்படின்றது தேர்தல் அறிக்கையில இருந்துச்சு. ஆனா இப்ப மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு கொடுக்குற அந்த 1000 ரூபாய் அப்படின்றது தேர்தல் அறிக்கை இல்லை. இப்ப புதுமை பெண் அப்படிங்கிற திட்டமும் தமிழ் முதல் திட்டமும் இல்லை. இப்ப இது வந்து எங்க வாக்காளர்களை குறி வைக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறாரு.
அவருடைய வாக்காளர்கள் 1000 ரூபாய்க்கு விலை போறாங்களா? அதுதான் என்னுடைய கேள்வி. என்னுடைய வாக்காளர்கள் அப்ப இவருக்கு பின்னாடி வந்ததுக்கு காரணமும் இவர் 1000 ரூபாய் கொடுத்துதான் கூட்டிட்டு வந்து வச்சிருந்தாரா? அவர்கள் என்ன கூலிப்படையா? அந்த மாணவர்களுக்கு சிந்திக்கும் திறன் இல்லையா? உங்க பின்னாடி வந்தா சிந்திக்கும் திறன் உள்ளவர்கள், இன்னொருத்தருக்கு பின்னாடி போனா சிந்திக்கும் திறனற்றவர்கள் அப்படின்னா இது வந்து எனக்கு எதிராக இருக்கிற எல்லாருமே வந்து அறிவு கெட்டவர்கள், எனக்கு என்னை விட்டுட்டு போறவங்க எல்லாருமே வந்து பிசிறுதல் அப்படின்னு சொல்லி நினைக்கிற எண்ணத்திலிருந்து இதெல்லாம் வருது. மக்களை வந்து இவ்வளவு கேவலமா எடை போடுகின்ற அரசியல் தலைவர்களை வந்து தமிழ்நாடு இது வரைக்கும் பார்த்ததில்லை. இவர் அவ்வளவு மலினமாக எடை போட்டு வைத்திருக்கிறார் தமிழ்நாட்டு மக்களை. இவருக்கு இன்னைக்கு 10% ஆதரவு வந்திருக்கிறது. இந்த ஆதரவு நல்ல ஆதரவு. இதற்கு எதிராக இருப்பவர்கள் எல்லாரும் வந்து தீய சக்திகள். இது என்ன மாதிரியான பாசிச மனநிலை, என்ன மாதிரியான அழிவு மனநிலை அப்படின்றது எனக்கு புரியல. 1000 ரூபாய் அந்த பையனை கொண்டு போய் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பையன் நாளைக்கே வந்து திமுக ஓட்டு போட போறான், அந்த பொண்ணு நாளைக்கே திமுக ஓட்டு போட போறான். திமுகவுக்கே தெரியாத விஷயங்களை இவர் திமுகவுக்கு தெரியப்படுத்துறாருன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு இன்னும் கூடுதல் வாக்குகளை கொண்டு வந்து சேர்க்கும்ன்றது வந்து திமுக யோசிச்சதா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா சீமான் யோசிக்கிறார்.
இன்னொன்னு இது அரசு கல்லூரியில் படிக்கிற மாணவ மாணவிகள் தான் இது.
அப்படியே ஆமா,
இப்ப அவரு சொல்றத பார்த்தா ரொம்ப பொதுமைப்படுத்துறாரு, இளைஞர்கள் எல்லாருக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறது அப்படின்றத.
இது குறிப்பா அரசு பள்ளியில தமிழ் வழியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நேரடியாக பலனை கொடுக்கிறது. நாம நீண்ட காலமா ஒரு சிக்கலை அட்ரஸ் பண்றோம். என்னன்னா, அரசு பள்ளியில தமிழ் வழியில படிக்கக்கூடிய பசங்கன்றவங்க வந்து அவங்க வந்து சோசியலி எஜுகேஷன்லயும் ரொம்ப பேக்வர்டா தான் இருக்கிறாங்க. அவங்க தான் அந்த இடத்துக்கு வர்றாங்க. அவங்க சோசியலி எஜுகேஷனலி அவங்களுடைய முந்தைய தலைமுறை வளர்ந்துருச்சு அப்படின்னா அடுத்தவங்க இங்கிலீஷ் மீடியத்துக்கு மாறுறாங்க. அவங்க கொஞ்சம் டெவலப் ஆகி கவர்மெண்ட் வேலைக்கு போறாங்களா, அவங்க மெட்ரிகுலேஷனுக்கு மாறுறாங்க. அவங்க இன்னும் பெரிய உயர் பதவிகளுக்கு போறாங்களா, அவங்க NCERT நோக்கி போறாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் தன்னுடைய ஆஸ்பிரேஷனுக்கு ஏற்றார் போலத்தான் தங்களுடைய கல்வியை வந்து அவர்கள் சூஸ் பண்றாங்க, செலக்ட் பண்றாங்க. அப்போ அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு இப்ப தனியார் பள்ளி மாணவர்களோடு இந்த மாணவர்கள் வந்து போட்டியிட வேண்டும். தனியார் பள்ளி மாணவர்கள் வந்து அவங்க வந்து பொருளாதார ரீதியாக பலம் படைத்தவர்கள். அவங்களால வந்து ஒண்ணும் இல்லை சார், இப்ப பி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சேர்றாங்க, ஒரு மெக்கானிக்கல் ஜேர்னல் வாங்கணும். அந்த ஜேர்னலுக்கு வந்து மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் 699 சொல்றாங்க, அல்லது வந்து இயர்லி சப்ஸ்கிரிப்ஷன் 3000 சொல்றாங்க. அந்த 3000 கட்டுறதுக்கு எத்தனை பேரால முடியும்? அந்த 3000 ருபீஸ் அஃபோர்ட் பண்ண முடியாத ஃபேமிலிஸுக்கு யார் போய் பணம் கொடுக்குறது? அப்ப அதுக்கு எல்லாத்துக்கும் உங்க எல்லாருக்கும் நான் இலவசமா எல்லா ஜேர்னலையும் வாங்கி கொடுக்குறேன்னா அது வாய்ப்பு கிடையாது. அப்ப அவங்கவுங்களுக்கு என்ன ஜேர்னல் தேவைப்படுதோ அதை அவங்க வாங்கிக்கிறதுக்கான வாய்ப்பு இதுல கிடைக்குது. அவங்களுக்கு தேவையான ரெஃபரன்ஸ் புக், இப்ப டெக்ஸ்ட் புக்கா இருக்கட்டும் ரெஃபரன்ஸ் புக்கா இருக்கட்டும், இது எதுவுமே காலேஜ்ல கொடுக்கறது கிடையாது. அரசு கல்லூரிகள்ல வருதே தவிர மற்ற எல்லா இடங்கள்லையும் வந்து தனிப்பட்ட முறையில தான் அவங்க வாங்கிக்கிட வேண்டியதா இருக்கு. அந்த புத்தகங்களுக்கான காசை அதை பயன்படுத்திட்டு போறாங்க. இப்ப அதுல என்ன கேடு வந்து விட்டது? அரசு கொடுக்கக்கூடிய புத்தகங்களை தாண்டி வேறு புத்தகங்களையும் அவங்க வாங்குவதற்கான வாய்ப்பு உருவாகுது இல்ல.
சீமான் கேட்கிற அடுத்த கேள்வி, எங்க இருந்து வர பணம், யார்கிட்ட இருந்து எடுத்து கொடுக்குறீங்க?
அவர் எதை குறிப்பிடுறாரு அப்படின்னா, இதுல என்ன பூடகமா அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, பாட புத்தகங்களுடைய விலை ஏற்றி விட்டார்கள், அதிலிருந்து காசை எடுத்து இங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, தமிழ்நாடு பாடநூல் நிறுவனமா இருக்கட்டும், அல்லது தமிழரசு பதிப்பகமா இருக்கட்டும், தமிழ்நாடு பிரிண்ட் பண்ணி வெளியிடுறதா இருக்கட்டும், இதுல எல்லாம் லாபம் வருது அப்படின்னு சீமான் நம்புகிறார் அப்படின்னா அதை விட பெரிய இந்த சிஸ்டத்தை புரிஞ்சுக்கிடாத ஒரு நிலை வந்து வேற எதுலையுமே இருக்க முடியாது. இதே புத்தகங்கள் வந்து இணையதளங்கள்ல வந்து இலவசமாக தரவிருப்பதற்கு ஏற்றாற் போல இந்தியாவின் மற்ற மாநிலங்களில் புதிய கல்விக் கொள்கையில சொல்றாங்க டிஜிட்டல் காப்பி அப்லோட் பண்ணணும்னு 2020 சொல்றாங்க. 2019க்கு முன்னாடி இருந்தே தமிழ்நாடு அரசு அத்தனை புத்தகங்களையும் இலவசமாக PDF ஆக வழங்கி கொண்டுதான் இருக்கிறது. அப்போ யாருக்குமான வாய்ப்பை மறுத்துட்டு இந்த விலையை ஏற்றல, வேறு வழி இல்ல, அச்சுக்காகிற செலவை வந்து சரி செய்ய வேண்டி இருக்கிறதுன்னு அரசு சொல்லுது. 2013-14 அரசு விலையேற்றி இருக்கிறது, 2018-19 அரசு விலையேற்றி இருக்கிறது. அப்ப சித்தப்பாவை கண்டிச்சு ஒரு அறிக்கை விட்டாரா? அப்பயும் ஒரு அரசியல் இருந்தாரு, அப்பயும் ஒரு தேர்தலில் நின்னாருல, அப்ப எங்க போனுச்சு? அப்ப மக்களுக்கு இலவச மிக்சி கிரைண்டர் வந்து இந்த காசை புடிங்கி தான் கொடுத்தாங்களா?
அந்த அந்த சித்தப்பாவே இன்னைக்கு கண்டிக்கிறாருங்க.
இல்ல, சித்தப்பாவே திரும்பி பார்க்கணும். அன்னைக்கு இவங்க ஏன் விலையேத்துனாங்க? 2 தடவை விலையேத்தி இருக்கிறாங்களே, கிட்டத்தட்ட 150% மேல விலையேத்தி இருக்கிறோமே, ஏன் ஏத்தணும்ன்றத சித்தப்பா வந்து செங்கோட்டையனை கூப்பிட்டு கேட்டாதானே தெரியும். செங்கோட்டையன் தானே மினிஸ்டரா இருந்தாரு, செங்கோட்டையனை கூப்பிட்டு கேட்டாதானே தெரியும்.
இல்ல, அவர் திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிக்கல.
இல்ல, திராவிட மாடல்னு முத முதல்ல பேசும் பொழுது சித்தப்பா அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, திராவிட மாடல் அப்படின்ற நாங்க தான் வந்து அதை தொடக்க புள்ளியே அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிளைம் பண்ணாரு.
அதுல நாங்களும் இருக்கிறோம்.
அதுக்கப்புறம் திராவிடம் என்னன்னு கேட்டா அதே தான் ஆய்வறிஞர்கள் சொன்னாரு. அதற்கு பிறகு இன்னைக்கு திராவிட மாடல்னு கேட்டோம்னா இல்ல இல்ல நாங்க வேற மாடல் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அவருக்கு வந்து சித்தாந்த தெளிவு அல்லது வந்து இது குறித்தான பார்வையெல்லாம் அவருக்கு கிடையாது. அவர் ஒரு தேர்ந்த அரசியல்வாதி அப்படின்றது வரைக்கும் ஓகே. ஆனா சித்தாந்த ரீதியான விஷயங்களை பேசுவது அப்படின்றத வந்து சீமானுக்கு அவருக்கும் பெரிய வித்தியாசம் இருப்பதாக எல்லாம் நான் பார்க்கல. அவர் கொஞ்சம் பொறுமையா பேசுறாரு, இவர் கொஞ்சம் படபடன்னு பேசுறாரே தவிர ரெண்டு பேருக்குமான சித்தாந்த புரிதல் அப்படின்றது வந்து அடிப்படையில ஒரே நிலையில் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சித்தாந்த புரிதல்னா திமுக எதிர்ப்புன்னு சொல்றீங்களா?
இல்ல இல்ல, சித்தாந்த புரிதல் அப்படின்னா மக்களை வந்து எப்படி அணுகுவது, வெல்ஃபேர் ஸ்கீமினுடைய பேஸ் என்ன. இன்னைக்கு உலகம் முழுக்க வெல்ஃபேர் ஸ்டேட் தான்.
இல்ல, அதிமுக செஞ்சிருக்கிறாங்க, அதாவது தெரிஞ்சிருக்கும்ல எடப்பாடிக்கு.
ஆமா, அதிமுக வெல்ஃபேர் கவர்மெண்ட் நடத்தி இருக்கிறது. ஆனா அந்த வெல்ஃபேருக்கான நோக்கம் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கணும்.
இப்போ அதிமுக வைக்கிற குற்றச்சாட்டுன்றது வேற. அவங்க வந்து மகளிர்னு நீங்க தகுதி பண்றேன்னு சொல்லி குறைச்சு கொடுக்குறீங்க, எல்லா மகளிருக்கும் கொடுக்குறேன்னு சொன்னீங்க அப்படின்றதுதான் அதிமுகவோட ஸ்டாண்டு. இப்ப இவர் வந்து 1000 ரூபாய் கையேந்த வைக்கிறீங்களேன்றது சீமானோட ஸ்டாண்டு. ரெண்டு பேரும் எப்படி சித்தாந்த பொருத்தம்ங்கிறீங்க?
இல்ல இல்ல, ரெண்டு பேருக்குமே வந்து இப்ப திட்டங்களை தனித்தனியாக அணுகுவதிலையும் ஒட்டுமொத்தமா இந்த அரசியலை புரிந்து கொள்ள பார்வையிலே இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நான் பேசணும்னு நினைக்கிறேன். சீமான் அவர்கள் இந்த அரசியலை எப்படி புரிஞ்சுக்கிறாரு, வெல்ஃபேர் கொடுக்குற அரசியலை அவர் எப்படி புரிஞ்சுக்கிறாரு அப்படின்னா பிச்சை போடுறது அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன பாக்குறாரு அப்படின்னா கொடுக்குறேன்னு சொல்லிட்டா எல்லாருக்கும் கொடு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பார்க்கணும். தமிழ்நாட்டுல அரசு பணிக்கு போகக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்க, ஐடி வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்க, இன்னும் பலர் இருக்கிறார்கள். வீட்டிலேயே இருந்தாலும் கூட அவர்கள் வீட்டிலேயே வேலை செய்து கொண்டிருந்தாலும் கூட அவர்கள் தொழில் நடத்துபவர்களாக இருக்கிறார்கள். இப்படி பல செக்டார்ஸ் இருக்கிறாங்க. இந்த மல்டிபிள் லேயர்ஸ்ல யாருக்கான நீடு அதிகம் அப்படின்றத பார்த்து தமிழ்நாடு அரசு அதை அட்ரஸ் பண்ண நினைக்குது. இதை கொச்சைப்படுத்துற எடப்பாடி பழனிசாமி எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொல்ற அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவங்களுக்கு எல்லாம் கொடுக்குற அப்படின்னா இவங்களை மட்டும் நீ ஏன் போக்கஸ் பண்ற அப்படின்றது மூலம் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, சீமான் சொல்ற அதே பாயிண்ட் தான் அவரும் சொல்ல வர்றாரு. அனைவருக்கும் கொடுப்பது, அனைவருக்கும் கொடுக்காமல் இருப்பது அப்படின்னு ஒவ்வொரு திட்டமும் ஒவ்வொரு செக்டரை அட்ரஸ் பண்ணுது. இப்ப மகளிர் கட்டணம் இல்லா பேருந்து பயண திட்டம் இருக்கு. இந்த பேருந்து பயண திட்டத்துக்கு வந்து எந்த அளவுகோலை நீங்க வைக்கல? பேருந்து பயண திட்டம்ன்றது மகளிர் எல்லோருக்கும் தான் கொடுக்கப்படுகிறது. அரசு பணிக்கு போகக்கூடிய மகளிருக்கும் கொடுக்கப்படுகிறது, ஐடி மகளிருக்கும் கொடுக்கப்படுகிறது, எல்லோருக்கும் தான் கொடுக்கப்படுகிறது. ஆனா அந்த 1000 ரூபான்றது இதை தாண்டி இன்னும் நீடு இருக்கிறவங்களுக்கு. அப்போ ஏற்கனவே நீடை சாட்டிஸ்ஃபை பண்ணவங்க இந்த திட்டத்துல பலனடைங்க, இதுல பலனடைகிறவங்க வேறு திட்டத்துல பலனடைங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அடுக்கிற்குமான திட்டத்தை தமிழ்நாடு அரசு இப்போது நிறைவேற்றி கொண்டிருக்கிறது.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம அந்த டேட்டாவை எடுத்து பார்த்தோம்னா பெண்கள் ஓட்டு வந்து திமுகவுக்கு அதிகரிச்சிருக்கு. அதுக்கு காரணம் வந்து மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப அதுல ஒரு ஃபேக்டர் இருக்குல்ல.
ஆமா, அதுல என்ன தப்பு இருக்கு? மகளிர் உரிமை தொகை வாங்குற பெண்கள்
இல்ல, அப்ப திமுக வந்து பெண்கள் ஓட்டு கிடைக்கிறது இல்ல, இளைஞர்கள் ஓட்டு கிடைக்கிறது இல்ல, அப்ப அவங்களுக்கான ஸ்கீம்ஸ் நம்ம கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு இது அங்க இருக்கா?
இல்ல ஓட்டு கிடைக்கல அதனால காசு கொடுக்குறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப சுருக்கி பார்ப்பது, அல்லது வந்து அதுல இருக்கக்கூடிய இம்பாக்டை வந்து மக்கள் பேசக்கூடாதுன்றதுக்காக உள்நோக்கத்தோடு பேசப்படுவது. மாறாக அந்த திட்டங்களின் பயனாளிகளாக தங்களை உணர்பவர்கள் இந்த அரசு எங்களுக்கான அரசு அப்படின்னு உணர்ந்து இந்த அரசுக்கு மேலும் ஒரு வாய்ப்பை கொடுப்போம்னு ஓட்டு போடுறாங்கன்னா அதுதானே ஜனநாயகம். அதுக்கு தானே 5 வருஷத்துக்கு ஒருக்க எலெக்ஷன் நடத்துறோம். ஜெயலலிதா ரெண்டாவது தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க? மிக்சி கிரைண்டர் கொடுத்ததுனால தேர்ந்தெடுக்கப்பட்டாங்களா? அப்படியே மிக்சி கிரைண்டர் கொடுத்ததுனால தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னா அந்த மக்கள் வந்து அது தங்களுக்கான திட்டம் உணர்றாங்க, ஓட்டு போடுறாங்க. இதுல என்ன தப்பு நடந்திருக்கு? இதுல என்ன சிக்கல் இருக்குன்னு நான் கேட்கிறேன். ஒரு திட்டத்தை அரசு செயல்படுத்துது, அதுல மக்கள் பலனடைகிறாங்க. அந்த பலனடைஞ்சவங்க அடுத்த தடவை ஓட்டு போட்டாங்கன்னா என்ன பிரச்சனை? நீ பலனடையல அப்படின்றத மக்களுக்கு போய் உணர்த்த முயற்சி பண்ணுங்க. அப்ப மக்கள் சொல்லுவாங்கல்ல,
இந்த 1000 ரூபாய், இந்த 1000 ரூபாய் பொறுத்த வரைக்கும் சீமான் சொல்ற அந்த பிரேஸ் வந்து 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்னு தான் சொல்றாரு.
இது ரொம்ப மலினமான பார்வை. ஆனா அவர் வேற ஒன்னையும் காயின் பண்றாரு. என்ன அப்படின்னா, இந்த அரசாங்கத்துக்கு வந்து ஒரு சாதனை முழக்கத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். இவர் 1000 ரூபாய் அரசுன்னு சொல்றது, அவர் வந்து 3 ஆண்டு சாதனை 3000 ரூபாய் அப்படின்னு சொல்லி இவருடைய கொள்கை பரப்பு செயலாளர் சொல்றது, இதெல்லாம் வந்து அவங்க வந்து ஏதோ இழிவுபடுத்துறதா நினைச்சு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையிலேயே இந்த அரசாங்கம் வந்து ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் எவ்வளவு ரூபாயை கொண்டு போய் சேர்த்திருக்கு, இந்த அரசாங்கம் நேரடியா மக்களை எப்படி பலனாளிகளாக மாற்றி இருக்கிறது, இந்த அரசில் அல்லது இந்த நாட்டில் உங்களுக்கும் பங்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரசு அவர்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதை வந்து இதை விட எளிமையா யாராலையும் விளக்க முடியாது. இந்த வாசகத்தை கொடுத்ததுக்கு நன்றி சொல்லணும். ஆனா இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்னு அவர் சொல்றது, ஏற்கனவே இதை அவர் சொன்னார். மகளிர் உரிமை தொகை திட்டம் கொடுக்கப்பட்ட போதே இவர் இதே வார்த்தையை சொன்னாரு. மாறாக 1000 ரூபாய் எதுக்கு வாங்க, மருந்து வாங்கவா அப்படின்னு கேட்டா விஷத்தை வாங்கி குடிக்கவா அப்படின்னு கேட்கிறாரு. எவ்வளவு கேவலமான பார்வை. விஷத்தை வாங்கி குடிக்கவா அப்படின்னு கேட்கிறாரு. விஷத்தை வாங்கி குடிக்காத, நான் உனக்கு 1000 ரூபாய் தர்றேன், அந்த 1000 ரூபாய் வைத்துக் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது வளம் பெற முடியுமா அப்படின்னு முயற்சி செய்ய, பஸ் இலவசமா கொடுக்குறேன், வேலைக்கு போறதுக்கு சிரமப்படாதீங்க, அதுல வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்றேன்னு அரசு சொல்லுகின்ற கரிசனத்தை இவர் மருந்து வாங்கி குடிக்கிறதோட ஒப்பிடுறாரு அப்படின்னா இவருடைய நோக்கமே, இவருடைய வேலையே வந்து அழிவு வேலை அல்லது வந்து ஏதோ ஒண்ணு அழிச்சுக்கிட்டே இருக்கணும், இதுதான் இவருடைய நோக்கமே. எதையாவது ஒண்ண பார்த்தா இதை நான் இடிச்சு தள்ளிடுவேன், மெரினால வந்து போய் சமாதியை பாக்குறாரு, நான் வந்தேன்னா பூராத்தையும் ஒரே நாள்ல பிரட்டி போட்டுருவேன், பச்சை மட்டையில அடி வெளுத்து தோலை உரிப்பேன் இப்படின்னு சொல்லிட்டு எதை பார்த்தாலும் அழிக்க வேண்டும்ன்ற நோக்கத்தோடயே அவர் சுற்றி கொண்டிருக்கிறார். கொஞ்சம் நிதானமாக யோசிப்பதற்கு சீமானுக்கு அவரை சுற்றி இருப்பவர்கள் இடம் கொடுக்கிறார்களா அல்லது அவர் விரும்புகிறாரா அப்படின்றதே கேள்வியாக இருக்கிறது. பேசிக்கான ஆர்குமெண்ட் வந்து சீமானுக்கு இந்த நலத்திட்டங்களை பற்றி புரியாத வரைக்கும் அவர் இந்த தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாது. நான் எதிர்நிலைப்பாட்டிலே பேசுறேன், நான் சீமானுடைய கொள்கையிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவன் தான். ஆனா உண்மையிலேயே சீமானுடைய நலனில் இருந்து ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா நீங்க வந்து தமிழ்நாட்டினுடைய மக்கள் நல திட்டங்களை பத்தி எந்த புரிதலும் இல்லாம இவர் சொல்றாரு, நான் வந்து 10ஆம் கிளாஸ் படிக்க முடியலன்னு ஒருத்தன் சொல்றான்னா அந்த பையனுக்கு வந்து நான் வந்து 1 லட்ச ரூபாய் சம்பளம் கொடுப்பேன், உனக்கு ஊர் சுத்த பிடிக்குமாடா, 1 லட்ச ரூபாய் வாங்கிக்கடா, நீ போய் ஊரை சுத்தி காட்டுறா, டூரிஸ்ட் கைடு ஆகிக்கிறா. அப்படின்னா இதுக்கு பேர் என்ன அர்த்தம்? நீங்க கொடுக்குற 1 லட்ச ரூபாய் பிச்சைக்காக அவங்க உங்களை ஆதரிக்கணுமா?
இல்ல, அது அரசு கொடுக்குற சம்பளம்.
இது அப்ப இது என்ன? மாணவர்களுக்கு கொடுக்குற 1000 ரூபாய்ன்றது அரசு வந்து வேற திட்டங்களால உங்களுக்கு கொடுக்க முடியாத பணமா கொடுக்குறேன்னு சொல்றது.
அவர் சொல்றது எல்லா வேலையும் வந்து அரசு வேலையா நான் மாத்திருவேன் அப்படின்னு சொல்றதுதான் அது.
அப்படி ஏதாவது ஒரு இடத்துல நடந்து காட்டியிருக்கா? இவரு அதாவது லெனின் சிலையை உடைச்சதை கொண்டாடுவாரு, இன்னொரு பக்கம் எல்லா வேலையும் அரசுடைமையாக்கிடுவேன்னு பேசுறாரு. இவர் பேசுறதுலயே எந்த தெளிவும் கிடையாது. எல்லா வேலையும் அரசு வேலையை ஆக்குவதற்கான ஏதாவது பொருளாதார சாத்தியக்கூறு இருந்தா காட்டுங்க. தமிழ்நாட்டுல ஒவ்வொரு திட்டமும் மத்திய மாநில அரசுகளுடைய பங்களிப்போடு பல்வேறு திட்டங்கள், மாநிலத்தினுடைய வருவாய் சிக்கல் அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கு. இந்த லேயர்ஸ் எதையுமே புரிஞ்சுக்கிடாம வெளியே நின்று பேசி கொண்டிருக்கிற அல்லது வெளியே நின்று கத்தி கொண்டிருக்கிற ஒரு ஹீரோயிக் இமேஜை விரும்புகின்ற ஒரு நார்சிஸ்டான பிஹேவியரை தான் சீமான் வெளிப்படுத்துகிறார். அரசாங்கம் எப்படி நடக்கும் என்பதை கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலாளித்துவ பொருளாதாரத்துக்கு மத்தியில, நவதாராளமயவாத பொருளாதாரத்துக்கு மத்தியில இவர் அத்தனை வேலையும் அரசு வேலையாக மாற்றுவேன் கஜானால என்ன இவர் அச்சடிக்கிறாரா?
இல்ல, அதுதான் அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்றாரு.
காசு இல்ல, அவர் ஆட்சிக்கு வந்து அப்படி அச்சடிச்சு கொடுத்தாருன்னா அதுதான் உண்மையிலேயே தமிழர்களை பிச்சைக்காக ஏந்த விடுகின்ற நிலையா இருக்கும். ஜெர்மனியினுடைய ஒரு உதாரணத்தை சொல்றேன். மக்கள் கூட நினைக்கலாம், ஒரு சிலர் பணம் அச்சடித்தா நம்ம எல்லாருக்கும் கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னவா மாறும் அப்படின்னா, பணத்தை ஓவரா பொருளாதாரத்துக்கு மீறிய பணத்தை அச்சடிக்கும் பொழுது அந்த பணம் மதிப்பை இழந்து போகும். அப்படி மதிப்பை இழந்து போகும்போது பக்கத்து நாடான இலங்கை நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். 1 லிட்டர் பால் அப்படின்றது இங்க நம்ம 30 ரூபாய்க்கு வாங்குறோம் அப்படின்னா 300 ரூபாயில இருந்து 400 ரூபாய் வரைக்கும் 1 லிட்டர் பால் செலவழிக்கிறாங்கன்னா அந்த பணம் மதிப்பை இழந்து விட்டது. அப்போ 30 ரூபாய் பெருமானம் உள்ள பாலை 300 ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்க. பணத்தை அச்சடிச்சு கொடுத்தா இதுதான் நிலைமையா மாறும். பணத்தை அச்சடிக்கிறத தவிர எல்லா வேலையும் அரசு வேலையா மாத்தி எல்லாருக்கும் காசு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். கவர்மெண்ட் வேலையில மாடு மேய்க்கிறதுக்கு கவர்மெண்ட் வேலையில காசு கொடுத்துருவேன், ஆடு மேய்க்கிறதுக்கு கவர்மெண்ட் வேலையில காசு கொடுத்துருவேன், பக்கோடா போடுறதுக்கு கவர்மெண்ட் வேலையில காசு கொடுத்துருவேன், டூரிஸ்ட் கைடுக்கு பக்கோடா இதுல காசு கொடுத்துருவேன்.
இல்ல, பக்கோடாலாம் அவர் சொல்லுவாரு.
பக்கோடா வந்து இவருடைய தந்தை சொல்லியிருக்காரு, மேல இருந்து கிராண்ட் ஃபாதர் சொல்லியிருக்காரு. அதே தானே இவரு ஃபாலோ பண்றாரு. இவரு பக்கோடான்ற வார்த்தையை சொல்றாரு, அவ்வளவுதான். மற்றபடி எல்லாத்தையும் இவர் சொல்றாருல. இவருக்கும் அவங்களுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ரெண்டு பேரும் சொல்றதும் ஒண்ணுதான், ரெண்டு பேருடைய பேசிக் ஆர்குமெண்ட்டும் ஒண்ணுதான். மக்கள் நல திட்டங்களை வந்து இலவசங்கள்னு கொச்சைப்படுத்துறது. இதுல பிஜேபிக்கு சீமானுக்கு ஏதாவது வேறுபாடு இருக்கா? கிடையாது. அரசாங்கம் வந்து மக்களை பிச்சைக்காரர்களாக மாற்றுகிறது ஃப்ரீபிசி மூலமாக அப்படின்னு சொல்றாரு. இதுல ஒன்றிய அரசுக்கும் சீமானுக்கும் ஏதாவது வேறுபாடு இருக்கா? எந்த வேறுபாடும் கிடையாது. திராவிட இயக்க எதிர்ப்பு, இதுல சீமானுக்கும் பிஜேபிக்கும் ஏதாவது வேறுபாடு இருக்கா? கிடையாது. தமிழர் உணர்வை பற்றி பேசுகிறேன் அப்படின்ற பேர்ல தமிழ்நாட்டுக்குள்ளேயே தமிழராக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை தமிழனே இல்லைன்னு இவர் அந்நியப்படுத்துறாரு. இந்தியாவிலேயே இந்தியர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை நீ இஸ்லாமியன்னு முத்திரை குத்தி அவனை ஓரம் கட்ட பாக்குறாங்க. இப்போ எனிமி வித்தின் எதிரி என்பது வெளியில் இல்லை, உங்களுக்குள்ளேயே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மோடு பயணிக்கின்ற சக தோழர்களையே வந்து எதிரியாக பாவிக்கக்கூடிய நிலையை பிஜேபியும் செய்து இவரும் செய்கிறார். ரெண்டு பேருக்கு ஏதாவது அடிப்படை வேறுபாடு இருக்கா? கிடையாது. அப்போ அந்த பாசிச முகத்தினுடைய தமிழ் முகமாக சீமான் இருக்கிறாரே தவிர ரெண்டு பேருக்கும் கோட்பாட்டு அளவிலும் கொள்கை அளவிலும் எந்த வித்தியாசமும் கிடையாது.
நன்றி.